బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే, బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా.
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது தெய்வீக பயணம் யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தமிழ்நாட்டில் உள்ள திருக்கோயில்களை தரிசனம் செய்து வருகின்றோம். அப்படி ஒரு திருக்கோயிலில் நாம் இறைவன் தனது பக்தருக்காக வழங்கிய ஊன்றுகோலை அடிப்படையாக கொண்ட ஒரு திருக்கோயிலைத்தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். இது திருவெண்பாக்கத்தில் உள்ள ஊன்றீஸ்வரர் என்கின்ற திருக்கோயிலாகும். இங்குள்ள இறைவன் ஊன்றீஸ்வரர், ஆதார தண்டேஸ்வரர். இறைவி மின்னொளி அம்பாள், தடித் கௌரி. சரவருட்சம் இலந்தை. தீர்த்தம் குசஸ்தலை நதி, கைலாய தீர்த்தம். புராண பெயர் திருவெண்பாக்கம், தற்போதைய பெயர் பூண்டி. மாவட்டம் திருவள்ளூர். பாடியவர்கள் சுந்தரர். பிழையுளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்தக்கால் பழியதனை பாராதே படலம் என்கண் மறைப்பித்தாய் குழை விரவு வழிகாதா கோயிலுளாயே என உழையுடையான் உள்ளிருந்து உளம்போகீர் என்றானே. சேக்கிழார் தொண்டைமானுக்கு அருள் கொடுத்தருளும் தொல்லை வன்புகழ் புல் முல்லை நாயகரை கொண்ட வெந்துயிர்களை எனப் பரவி குறித்த காதலின் வண்டு கண்ட காயும் என்று பாடியுள்ளார். தொண்டை நாட்டு தேவார ஸ்தலங்களில் இது பதினேழாவது ஸ்தலம். தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தாறாவது ஸ்தலங்களில் இது இருநூற்றி ஐம்பதாவது ஸ்தலம். இந்த கோயில் பூண்டி செல்லும் வழியில் சாலை ஒட்டி அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு கிழக்கு மற்றும் தெற்கு பார்த்த இரண்டு நுழைவு வாயில்கள் உள்ளன. அதிகமாக மக்கள் தெற்கு வாயிலையே பயன்படுத்துகிறார்கள். தெற்கு வாயில் முகப்பில் அன்னையின் சுதை சிற்பம் உள்ளது. உள்ளே நுழைந்தவுடன் இடதுபுறத்தில் தற்போதைய காலத்தில் உள்ள கட்டப்பட்ட விநாயகர் கோயில் இருக்கின்றது. இப்போது நாம் தெற்கு நோக்கிய அம்பாளின் வாசலை காணலாம். நாம் வலதுபுறமாக சென்றால் கிழக்கு நோக்கிய வாசல் உள்ளது. அதன் முன் பலிபீடம், கொடிக்கம்பம் மற்றும் நந்தி மண்டபத்தை தரிசிக்கலாம். ஒரு நிலை கோபுர வாசல் வழியாக நாம் உள்ளே நுழைந்தால் நேராக இறைவன் சன்னதி காணலாம். இறைவனின் கருவறை உள்ள முன்மண்டபத்தில் இடதுபுறம் பாலா விநாயகர் உள்ளனர். கருவறை முன்பு துவாரபாலகர்கள் உள்ளார்கள். கருவறை முன் உள்ள நந்தி ஒரு கொம்பு உடைந்து காணப்படுகிறது. இது சுந்தரரால் வீசப்பட்ட ஊன்றுகோலால் உடைந்து போனதாக வரலாறு கூறுகிறது. நந்தி அருகே சுந்தரர் சிலை கண் பார்வையற்று ஊன்றுகோல் ஊனியபடி இருக்கின்றார். உள்பிரகாரத்தை வலம் வந்தால் விநாயகர் வள்ளி தெய்வானை சமேத முருகன் மற்றும் மகாலட்சுமி சன்னதிகள் இருக்கின்றன. இறைவன் சிவன் கிழக்கு பார்த்தபடி சுயம்புலிங்கமாக அருளுகின்றார். சுந்தரருக்கு ஊன்றுகோல் கொடுத்தவர் என்பதால் இவருக்கு ஊன்றீஸ்வரர் என்று பெயர். இறைவனுக்கு பின்னால் சுவாமி அம்பாள் பஞ்சலோக சிலைகள் உள்ளன. முன்மண்டபத்தில் நவகிரக சன்னதி, ஆறு நூற்றி மூணு நாயன்மார்கள் உள்ளன. சைவ குரல் உள்ள சுந்தரமூர்த்தி நாயனார் திருவொற்றியூர் சங்கிலி நாச்சியாரை இறைவன் முன்பு தான் உள்ளூரை இவ்வூரை விட்டு உன்னை விட்டும் எங்கும் செல்ல மாட்டேன் என்றும் இறைவன் முன்பு வாக்குறுதி கொடுத்து திருமணம் செய்து கொண்டார். வாக்குறுதி தவறி திருவொற்றியூரிலிருந்து திருவாரூர் புறப்பட தயாரானார். அவர் ஊர் எல்லையை கடக்கும் போது இறைவன் அவர் கண்களை பறித்தார். சுந்தரர் தன் தவறை உணர்ந்து திருமுல்லவாயில் உள்ள கோயிலில் வணங்கிவிட்டு திருவெண்பாக்கம் கோயிலுக்கு வரும்போது உமையவள் அவருக்கு மின்னலாக ஒளியமைத்து வழிகாட்டினார். இதனாலே இவருக்கு மின்னொளி அம்மன் என்று பெயர் ஏற்பட்டது. திருவெண்பாக்கம் அடைந்து இறைவன் அழுது புலம்பி முறையிட்டு புலம்பி நீ கோயில் உள்ளாயோ என மிகவும் மனம் நொந்து வினார். அதற்கு இறைவன் உளம் போகீர், அதாவது இருக்கிறேன் போய் வாருங்கள் என அயலார் போல் கூறி கண்ணொளி இழந்த சுந்தரருக்கு ஊன்றுகோல் ஒன்றை வீசி அருளினார். இதனாலே இவருக்கு ஊன்றீஸ்வரர் என்று பெயர் ஏற்பட்டது. கண் வேண்டிய சுந்தரருக்கு இறைவன் கண்ணை அளிக்காமல் ஊன்றுகோல் அளித்ததால் சுந்தரர் கோபித்துக் கொண்டு அக்கோலை வீசி எறிய அது இறைவன் முன் படுத்திருந்த நந்தியின் கொம்பில் பட்டது. இதனால் கொம்பு ஒடிந்த பாலாநந்தி ஒன்று இன்றும் கொம்புடன் ஒற்றை கொம்புடன் இத்தலத்தில் உள்ளார். அம்பாள் சுந்தரிடம், மனிதர்கள் தவறு செய்வது இயற்கை. ஒவ்வொருவரும் செய்யும் தவறுகளும் அவருடைய ஊழ்வினைகளுக்கு ஏற்ப நிகழ்கிறது. தற்போது கண்கள் பறிக்கப்பட்டிருப்பது ஒரு ஊழ் ஊழ்வினை பயனே. எனவே கலங்காது செல்லுங்கள். தகுந்த காலத்தில் அவர் அருளால் பார்வை கிடைக்கும் என்று கனிவாக கூறினார். பின்னர் இந்த ஸ்தலத்தை விட்டு சென்று சுந்தரர் காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரி பாடி இடக்கண்ணையும் திருவாரூர் தியாகராசரை பாடி வலது கண்ணையும் பெற்றதாக வரலாறு உண்டு. பழைய கோயில் திருவளம்பூதில் இருந்தது. இவ்வூர் குசஸ்தலை ஆற்றின் கரையில் இருந்தது. திருவளம்பூதூருக்கு பக்தி அரண்யம் என்று பெயரும் உண்டு. இலந்தை மரக்காட்டு பகுதி. சென்னையின் குடிநீர் தேக்கிய போக குசஸ்தலை ஆற்றில் அணை கட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அரசு முயற்சிகளை மேற்கொண்டு அதற்காக அணை கட்ட நிரப்புகளை எடுத்துக்கொண்ட போது அப்பகுதியில் திரு திருவிளம்பூதூர் அடங்கிற்று. அப் அதனை மாற்றி அதனை ஐ ஐந்து ஏழு அறுபத்தெட்டில் புதியதாக கும் கட்டப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. வாருங்கள் நண்பர்களே, இந்த திருத்தலை தாங்களும் காணலாம். நன்றி, வணக்கம்.
பிறவாவரம் தாரும் பெம்மானே, பிறவாவரம் தாரும் பெம்மானே, பிறவா வரம் தாரும், பிறவாவரம் தாரும் இறைவா, பிறவாவரம் தாரும் பிறந்தாலும் உன் திருவடி மறவாவரம் தாரும் மாநிலமே இனி பிறவாவரம் தாரும். பார்வதி நேய பக்த சகாய பந்தமராட்டா வந்தருள் தாதா முந்தை வினை கோர சில்த குலம் தீர முந்தை வினை கோர சில்த குலம் தீர.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதே நிதேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அன்பு நண்பர்களே, இந்த தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் தாங்கள் என்னுடன் பயணித்து சில கோயில்களை தரிசனம் செய்திருக்கின்றீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் தங்களுடைய மேலான தரிசனத்திற்கு காரணமான இந்த பதிவுகளில் தாங்கள் எவ்வாறு திருப்திப்பட்டீர்கள் என்பதை குறித்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யவும். எனது சேனலை மேலும் பலருக்கு சென்றடைய ஷேர் செய்யவும். அவற்றில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டவும். நிறை குறைகளை மனதார நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்தவும், தங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அதனை ஷேர் செய்யவும். இந்த திருக்கோயில் பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தினை லைக் மூலமாக எனக்கு தெரிவிக்கவும். தாங்கள் தெரிவிக்கும் கருத்துக்களின் அடிப்படையில் என்னுடைய சேனலை மேலும் இம்ப்ரூவ் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் உங்களுடைய ஆதரவு என்றும் எனக்கு தேவை. இத்திருக்கோயில் பணியினை தொடர்ந்து நான் செய்ய எனக்கு இறைவன் அருளுடன் தங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை என்பதை மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.